Vijay அவருடைய அந்த ஜனநாயகன் திரைப்படம், அந்த திரைப்படத்தின் ரிலீஸ் தேதி தான் உங்க எல்லாருக்குமே கடைசி நாள் அப்படின்னு இப்ப Vijay அவர்கள் ஓ பன்னீர்செல்வம், அதுக்கப்புறமா டிடிவி தினகரன், தேமுதிக, அதுக்கு அப்புறமா பாமக, இப்படி இன்னும் நம்ம தமிழகத்துல இருக்கிற சில கட்சிகள், அதாவது தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கிற கட்சிகள், அவங்க எல்லாருக்குமே மிக முக்கியமான வெளிப்படையான எச்சரிக்கை ஒண்ணு. இப்ப Vijay அவர்கள் நம்ம தமிழகத்துல அடுத்ததா நடக்க போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை ஒண்ணு Vijay அவருடைய கட்சியான தமிழக வெற்றி கழகம் தரப்புல இருந்து இப்ப கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால ஒட்டு மொத்தமா அதிமுக, அதுக்கப்புறமா இப்ப ஆட்சியில இருக்கிற திமுக, அவங்க எல்லாருமே Vijay அவருடைய கட்சியை வச்சே சுத்தி ஒரு மிகப்பெரிய பிளானே போட்டு வச்சிருந்தாங்க. அந்த பிளான் எல்லாத்துலயுமே மண்ணை அள்ளி போடுற மாதிரியான Vijay அவர் அவங்களுடைய பிளான் எல்லாத்தையுமே கொலப்ஸ் செஞ்சு இப்ப Vijay அவருடைய அந்த பனையூர் வீடு, Vijay அவருடைய அந்த அலுவலகம் இருக்கிற பனையூர் வீட்டுக்கு முக்கியமான புள்ளிகள் அவங்க எல்லாருமே Vijay அவரை தேடி ஓடுற மாதிரியான, அதாவது Vijay கட்சியில இணையத்துக்காக அவங்க எல்லாருமே Vijay பின்னாடி ஓடுற மாதிரியான ஒரு சம்பவம் அறிவிப்பு தான் இன்னைக்கு Vijay அவருடைய கட்சி அவருடைய தரப்பு கிட்ட இருந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன் தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ இந்த தகவலை பார்க்குறப்ப உண்மையாகவே Vijay அவர்கள் ஒரு சரியான அரசியல் சாணக்கியன் அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமாக தான் Vijay அவருடைய அடுத்த கட்ட இந்த அரசியல் நகர்வு இப்ப நகர ஆரம்பிச்சிருக்கு. அது எல்லாமே என்னென்ன, அதாவது Vijay அவர்கள் எதுக்காக அவருடைய அந்த ஜனநாயகன் திரைப்படத்தின் அந்த தேதி ஜனவரி ஒன்பதாம் தேதி எல்லாருக்குமே ஒரு டெட்லைன் தேதி மாதிரி அறிவிச்சிருக்காரு. அப்படி Vijay அவருடைய தரப்பு கிட்ட இருந்து இப்ப வெளியே இருக்க அந்த முக்கியமான தகவல் என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது Vijay அவருடைய தமிழக வெற்றி கழகம் கட்சி இப்ப நம்ம தமிழகத்துல மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக இப்ப உருவெடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம திமுக, அதிமுக இவங்க இரண்டு பேருக்குமே இப்ப அடுத்ததா வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நேரடி சவால் விட்டு அவங்க எல்லாரையுமே கதி கலங்க வைக்கக்கூடிய ஒரு கட்சியாக, இரண்டு பேருக்குமே சவால் விட்டு கதி கலங்க வைக்கக்கூடிய ஒரு கட்சியாக இப்ப Vijay அவருடைய தமிழக வெற்றி கழகம் உருவெடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் Vijay அவருடைய கட்சியை தேடி தொடர்ந்து இப்ப நிறைய மிகப்பெரிய புள்ளிகள், அதாவது பெரிய கட்சிகள் அவங்க எல்லாருமே அங்கீகரிச்சு மரியாதை கொடுக்காம இருக்கிற அரசியல்வாதிகள், நபர்கள் எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்தை நகர்ந்து போக ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. முக்கியமா அதுல செங்கோட்டையன் அவரை முதல் நபராகவே சொல்லலாம். அவரை தொடர்ந்து நிறைய பேர் தமிழக வெற்றி கழகத்துல இணைய விருப்பம் தெரிவிச்சுக்கிட்டு வந்தாலும் குறிப்பா இந்த எலெக்ஷன்ல Vijay அவர்கள் மிகப்பெரிய அளவுல எதிர்பார்க்கிறது ஓ பன்னீர்செல்வம், அதுக்கப்புறமா டிடிவி தினகரன், தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் அவருடைய தேமுதிக, அதுக்கு அப்புறமா பாட்டாளி மக்கள் கட்சி பாமக அன்புமணி ராமதாஸ், அதுக்கப்புறமா நாம் தமிழர் கட்சியில விட்டு வெளியே வந்த காளியம்மாள், இப்படி இவங்க எல்லார்கிட்டையுமே Vijay அவர்கள் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அவங்களுமே தமிழக வெற்றி கழகத்துல நாங்க இணைய தயாராக இருக்கிறோம், நாங்க தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படின்னு அவங்க எல்லாருமே கூட விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே இப்ப தமிழக வெற்றி கழகத்துல இணைய தயாராக தான் இருக்காங்க. ஆனாலுமே அவங்க எல்லாருமே இன்னும் நாங்க தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறோம் அப்படிங்கிற அந்த அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் சொல்லல. தமிழக வெற்றி கழகத்துல வந்தும் இன்னும் இணையாம இன்னும் பொங்கல் போகட்டும், இல்லைன்னா ஜனவரி முடியட்டும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா இவங்க எல்லாருமே காலதாமதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமாக ஓ பன்னீர்செல்வம் எம்ஜிஆர் அவருடைய அந்த மறைவு தினத்துல இணைய போறேன் தமிழக வெற்றி கழகத்துல அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா புத்தாண்டும் போயிடுச்சு. இப்ப பொங்கலுக்கு அப்புறமாக என்னுடைய முடிவை சொல்றேன் அப்படின்னு நாட்களை கடத்திக்கிட்டே தான் போகிறாங்களே தவிர தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறோம் அப்படின்னு சொல்லியும் பேச்சுவார்த்தை எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட இன்னும் இணையாம காலதாமதம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுதான் Vijay அவருக்கு ரொம்ப பெரிய அளவுல கோபத்தையும் கடுப்பையும் ஏத்திருக்கு இவங்க எல்லார் மேலேயுமே. முக்கியமா டிடிவி, ஓ பன்னீர்செல்வம், அதுக்கப்புறமா தேமுதிக, காளியம்மாள், பாட்டாளி மக்கள் கட்சி, பாமக, இவங்க எல்லாருமே ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க, வந்து இணைகிறோம் அப்படின்னும் சொல்லிட்டாங்க. ஆனாலுமே இன்னும் இணையாம காலதாமதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்துல நம்ம எப்ப வேணாலும் போய் இணைஞ்சிக்கலாம். அதாவது இன்னைக்கு இல்லைன்னா கூட அடுத்த மாசம் போனா கூட Vijay அவர்கள் ஏத்துக்குவாரு, தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சிக்குவாரு. அதே போல ஜெயிச்சோம்னா ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்பேன் அப்படின்னு Vijay சொன்னதால எப்ப வேணாலும் போய் இணைஞ்சிக்கலாம் தமிழக வெற்றி கழகத்துல. ஆனா அதே நேரத்துல தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறோம் அப்படிங்கிற ஒரு பின்பத்தை எல்லா கட்சிகள் இடையிலுமே ஏற்படுத்திட்டு அந்த பின்பத்தை வச்சுக்கிட்டு அதிமுக, அதே போல திமுக, பாஜக, காங்கிரஸ் இவங்க எல்லார்கிட்டையுமே பேச்சுவார்த்தை நடத்தி நாங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு போக போறோம், நீங்க உரிய மரியாதை எங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்தீங்கன்னா நாங்க அதிமுக இல்லைன்னா திமுக கூட வந்து இணையறோம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தை முன்னிறுத்தி மற்ற கட்சிகள் கிட்டேயுமே தேமுதிக, அதே போல காளியம்மாள், பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க எல்லாருமே பேச்சுவார்த்தை, அண்டர் கிரவுண்ட் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது Vijay அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணியில சேரப்போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட வந்து இன்னும் இணையாம அந்த பேச்சுவார்த்தையை ஒரு பக்கம் வச்சுட்டு திமுக அதிமுக கிட்டையுமே இவங்க எல்லாருமே பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இவங்க இரண்டு பேருமே தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட இணைய போறேன், Vijay கூட பேச்சுவார்த்தை எல்லாமே நடத்தி முடிச்சிட்டாங்க. ஆனாலுமே பொங்கல் முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு உள்ள திரும்பவும் அதிமுகவுக்கு உள்ள இணையத்துக்கான எல்லா பேச்சுவார்த்தையுமே நடத்திக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை எடப்பாடி அவர்கிட்ட டீலிங் சரியா போச்சுன்னா, ஏன்னா அவங்க எல்லாருமே ஒருங்கிணைந்து அதிமுகவை உருவாக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. அதனால டிடிவி, ஓ பன்னீர்செல்வம் ரெண்டு பேருமே எடப்பாடி கிட்ட அண்டர் கிரவுண்ட் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அந்த பேச்சுவார்த்தை உடன்பட்டுச்சு அப்படின்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ரெண்டு பேருமே தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து இணையாம நேரடியாக அவங்க எடப்பாடி அதிமுக கட்சியில போய் திரும்ப இணையறதுக்கான வாய்ப்புகளும் தற்போது சற்றே கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகிக்கிட்டு இருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பயன்படுத்திக்கிட்டு நாங்க அதுல இணைஞ்சிருவோம் பாருங்க அப்படின்னு ஒரு பின்பத்தை, பயத்தை எடப்பாடி கிட்ட ஏற்படுத்தி அதை பயன்படுத்திக்கிட்டு டிடிவி, ஓ பன்னீர்செல்வம் ரெண்டு பேருமே அதிமுகவுக்கு உள்ள அவங்க இணையத்துக்கான அந்த முயற்சியிலுமே இப்ப ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் பொங்கல் வரைக்கும் காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நேரத்தை வீணடிக்கிறாங்க, காலதாமதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த இப்ப செங்கோட்டையன் அவர்கள் Vijay அவருக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. டிடிவி தினகரன் அதே போல ஓ பன்னீர்செல்வம் அவங்க பொங்கல் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இதுதான் முக்கியமான காரணம் அப்படின்னு Vijay அவருக்கு எடுத்து சொன்னதா தெரியுது. அதே போல இந்த பக்கம் தேமுதிக அவங்களும் திமுக கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் காளியம்மாள் அவங்களும் பெரிய கட்சி கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதே போலதான் பாமக அன்புமணி ராமதாஸ் அவங்க கூட மற்ற கட்சிகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள இணைய விருப்பம் தெரிவிச்சுட்டு மற்ற கட்சிகள் கூட இணையத்துக்கான அந்த முடிவையும் பேச்சுவார்த்தையும் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்க யாருமே ஏத்துக்கல, நமக்கு எல்லா கதவுகளுமே அடைச்சதுக்கு அப்புறமா வேற வழி இல்லை அப்படிங்கிற நிலைமை உருவானதுக்கு அப்புறமா நம்ம தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைஞ்சிக்கலாம். ஏன்னா Vijay எப்ப வந்தாலும் சேர்த்துக்கிற மன நிலைமையில தான் அவர் இருக்காரு அப்படிங்கிறத இவங்க எல்லாருமே புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அதை அவங்க எல்லாருமே தப்பா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத இப்ப செங்கோட்டையன் அவர்கள் Vijay அவருக்கு புரிய வச்சிருக்காரு. அதனால இவங்க எல்லாருக்குமே ஒரு தேதியை முடிவு பண்ணியிருக்காரு, ஒரு டெட்லைன் காலக்கெடுவை இப்ப Vijay அவர்கள் இவங்க எல்லாருக்குமே அறிவிச்சிருக்காரு. அதாவது ஜனநாயகன் திரைப்படம் இந்த ஜனவரி மாசம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நிச்சயமாக Vijay அவருக்கு இப்ப இருக்கிற அந்த கிரேஸ் மரியாதை எல்லாமே வேற அளவுல Vijay அவருக்கு உயர்ந்து மேல போக போகுது. ஏன்னா Vijay அவருடைய கடைசி திரைப்படம், ரசிகர்கள் மட்டும் இல்லாம மக்கள் எல்லாருமே இந்த திரைப்படத்தை எப்ப ரிலீஸ் ஆகும், எப்ப கொண்டாடலாம் அப்படின்னு எல்லாருமே காத்துக்கிட்டே இருக்காங்க. பராசக்தி திரைப்படம் என்னதான் அதுக்கு போட்டியாக வந்தாலும் நிச்சயமாக Vijay அவருக்கு இணையாக சிவகார்த்திகேயன் அவரால் கண்டிப்பாக நிற்க முடியாது. அதனால ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆக போற அந்த தேதி தான் இவங்க எல்லாருக்குமே ஒரு காலக்கெடு மாதிரி கொடுத்திருக்காரு Vijay. அந்த தேதிக்கு உள்ள என்னுடைய கட்சியில இணைய போறீங்களா, வந்து இணைஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கிற அந்த மரியாதை, சீட்டு உங்களுக்காக ஒதுக்குறது, கட்சியில உங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா மரியாதை அந்தஸ்து எல்லாமே தரப்படும், தமிழக வெற்றி கழகத்துல இருந்து தரப்படும். அதையும் தாண்டி நீங்க பொங்கல் அதுக்கப்புறமா ஜனவரி அப்படின்னு நாட்கள் போக போக நீங்க தாமதமா வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நாங்க ஒதுக்கக்கூடிய அந்த சீட்டின் அளவு வந்து குறையும். அதாவது உங்களுக்கு ஒதுக்கப்படக்கூடிய உங்களுக்கு தரக்கூடிய அந்த தொகுதியின் அளவு இப்ப வரதை விட நீங்க இன்னும் தாமதமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒதுக்கக்கூடிய அந்த தொகுதி வந்து ரொம்பவே குறைக்கப்படும். மேலும் உங்களை கட்சியில இணைக்கலாமா வேணாமா அப்படின்னு கூட தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள பரிசீலனை பண்ணிட்டு தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள இணைக்க முடியும், சேர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி Vijay அவர்களுடைய தரப்பு இந்த முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க. ஏன்னா Vijay அவரை வச்சு அவங்க அரசியல் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. அதாவது Vijay கட்சியில சேர்ந்துருவோம் அப்படின்னு மற்ற எல்லாருக்கிட்டையுமே பயப்புறுத்தி மிரட்டி அதை வச்சு அதிமுக திமுக கிட்ட இருந்து அதிக தொகுதிகள் அதிக இடங்கள் பிடிச்சு அந்த கட்சியில ஒரு அந்தஸ்தை பெற்றுடலாம் அப்படிங்கிற முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. அதை Vijay அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒன்பதாம் தேதி வரைக்கும் இவங்க எல்லாருக்குமே காலக்கெடுவை கொடுத்திருக்காரு. தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணையிறதுனா ஒன்பதாம் தேதிக்கு உள்ள வந்து இணைஞ்சிருங்க, அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா உங்களை கட்சியில சேர்க்கலாமா வேணாமா அப்படிங்கிறத பத்தி பரிசீலனை பண்ணப்படும். அதே போல தொகுதிகள் கூட கண்டிப்பாக குறைக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி Vijay இந்த எச்சரிக்கையை முக்கியமாக ஓ பன்னீர்செல்வம், டிடிவி, தேமுதிக, அன்புமணி ராமதாஸ், காளியம்மாள் இவங்க எல்லாருக்குமே இந்த எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு.
ஸோ Vijay அவருடைய இந்த அதிரடி முடிவால இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பனையூர் விஜயோடைய அவருடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. சின்ன சின்ன தலைவர்கள், சின்ன சின்ன அரசியல்வாதிகள் எல்லாருமே இன்னைக்கே நம்ம ஃபர்ஸ்ட் முதல் ஆளா போய் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சலாம், இனி பேச்சுவார்த்தை எல்லாம் வேணாம் அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு Vijay அவருடைய அந்த பனையூர் வீட்டுக்கு விரைகிறாங்க. நிறைய பேர் Vijay அவர்கிட்ட இன்னைக்கே போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு நிறைய பேர் Vijay அவருடைய பனையூர் வீட்டை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். Vijay அவர் எதிர்பார்க்கிற டிடிவி, ஓபிஎஸ், தேமுதிக, அன்புமணி, அதே போல காளியம்மாள் இவங்க எல்லாருமே ஒன்பதாம் தேதிக்கு உள்ளே தமிழக வெற்றி கழகத்துல இணையறாங்களா இல்ல லேட்டா இணைஞ்சாங்கன்னா அதற்கான அந்த விளைவை கண்டிப்பா அவங்க எல்லாருமே அனுபவிக்க வேண்டியது இருக்கும் Vijay கிட்ட இருந்து. ஸோ Vijay அவருடைய இந்த அரசியல் நகர்வு உண்மையாகவே அரசியல் சாணக்கியத்தனமான முடிவு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தி உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.